அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு பன்னீர் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? கடாயில் எண்ணெய் விட்டாச்சுங்க. இப்போ நம்ம அதில் கல்பாசி, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதன் கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா பொடிசாக நறுக்கின வெங்காயம். இதுக்கு நம்ம சேர்க்க போகிறது வெங்காயம் தாங்க அதிக அளவு சேர்க்க போகிறோம். அதனால் நல்லா பொடிசாக நறுக்கி வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதனோட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதனோட தக்காளியை ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி அந்த தக்காளி விழுதையும் சேர்த்து நம்ம வதக்கிடலாங்க. நம்ம சொல்லும் போதே பன்னீர் பட்டர் மசாலா அப்படிம்போம். இன்றைக்கி பட்டர்லாம் சேர்க்கல, சாதாரண சமையல் ஆயில் சேர்த்து தான் செய்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இதனோட கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்து வதக்கிக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாங்க. எப்பயுமே உப்பு சேர்க்கும் போது நம்ம கொஞ்சம் அளவு குறைச்சே போட்டுக்கலாம். இப்போ இதனோட முந்திரி பருப்பு ஊற வச்சு நல்லா அரைச்சி சேர்த்துடலாம். ஆனால் நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்க்கலை. என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, கசகசா இது நான்கையும் தாங்க அரைச்சி விட்டுருக்கேன். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம், சுவையும் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தேவைக்கேற்ற தண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்ததும் அதனோட நம்ம வச்சுருக்க பன்னீரையும் கலந்துடலாம். பன்னீரை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப கிண்டி விட்டுக்கிட்டு இருக்க வேணாம். அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுருங்க. மசாலா கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டுங்க. இதை நம்ம இட்லி, சப்பாத்தி, தயிர் சாதம், ஏன் சாதத்தோட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை இருந்தால் மேலால் துவிக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு. உண்மையிலே சூப்பரான ஒரு சுவையில் நம்மளுடைய பட்டர் பன்னீர் மசாலா அல்ல, வெறும் சமையல் எண்ணெயில் செஞ்ச பன்னீர் மசாலா கிரேவி ரெடி. இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தாங்க இந்த மசாலா கிரேவி செஞ்சுருந்தேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்சோண்டு சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. சரிங்க, உங்கள் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நேரம் இருந்தால் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.